இந்தியாவில் 8 கோடி பேர் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டு உள்ளார்கள். நோய் இருந்தும் அறிகுறிகள் வெளியே தெரியாத காரணத்தால் pre diabetes என்னும் நிலையில் உள்ளவர்கள் 10 கோடி பேர் ஆவார்கள். இவர்கள் எல்லோரும் தங்கள் ரத்தத்தில் உள்ள சர்க்கரையை பரிசோதித்து நோயின் நிலைமையை தெரிந்து உடனடி சிகிச்சை பெற வேண்டியது என்பது கட்டாயமாகும். சர்க்கரை நோயின் ஆரம்பகால அறிகுறிகளாக அதிகமாக சிறுநீர் கழித்தல், அதிக தாகம், அதிக பசி, உடல் சோர்வு, உடல் எடை குறைதல் இவைகள் தென்படும். இந்த அறிகுறிகள் தென்பட்டால் இரத்த சர்க்கரை பரிசோதனை செய்து கொள்வது என்பது அவசியமான ஒன்றாகும். இந்த அறிகுறிகள் கொண்டவர்கள் மட்டுமல்லாமல் சர்க்கரை நோய் உள்ள குடும்பத்தில் பிறந்தவர்கள், உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள், உடற்பருமன் கொண்டவர்கள், 30 வயதுக்கு மேற்பட்டவர்கள் கண்டிப்பாக ஆண்டுக்கு ஒரு முறை தங்கள் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை பரிசோதித்துக் கொள்ள வேண்டும். மேலும் ஏற்கனவே அதிக எடையுடன் பெரிய தலையுடன் குழந்தை பெற்ற பெண்களும், ஆறாத புண் உள்ளவர்கள், அறுவை சிகிச்சை செய்த கர்ப்பிணி பெண்கள், பல் அகற்றுதல் போன்ற சூழ்நிலைகளில் இரத்த பரிசோதனை செய்வது என்பது அவசியமாகும். RBS என அழைக்கப்படும் ரேண்டம் இரத்த பரிசோதனையை எப்போது வேண்டுமானாலும் செய்யலாம். ஒருவரின் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு 120 முதல் 140 மில்லிகிராம் வரை இருந்தால் அது சரியான அளவாகும். இந்த அளவானது 200 மில்லி கிராமுக்கு மேல் இருந்தால் அவருக்கு சர்க்கரை நோய் உள்ளது என தெரிந்து கொள்ளலாம். இந்த பரிசோதனையை முதன் முதலாய் செய்து கொள்பவர்களுக்கு இந்த அளவுகள் 141 முதல் 200 வரை இருந்தால் வெறும் வயிற்றிலும் சாப்பிட்ட பிறகும் இரத்த சர்க்கரை பரிசோதனைகளை ஒரே நாளில் அவர்கள் செய்து கொள்ள வேண்டும். ஃபாஸ்டிங் பிளட் சுகர் என அழைக்கப்படும் வெறும் வயிற்றில் செய்து கொள்ளும் இந்த பரிசோதனையை இரவில் உணவு சாப்பிட்ட பிறகு சரியாக 8 மணி நேரம் கழித்து செய்து கொள்ள வேண்டும். இந்த பரிசோதனையில் இரத்த சர்க்கரை அளவு 80 முதல் 100 மில்லிகிராம் என்று இருந்தால் அது ஒரு சரியான அளவாகும். அதாவது இந்த சர்க்கரை அளவு ஒருவர் கொண்டிருந்தால் அவருக்கு சர்க்கரை நோய் என்பது இல்லை. ஆனால் ஒருவருக்கு 101 முதல் 125 மில்லிகிராம் வரை அளவுகள் இருந்தால் அது சர்க்கரை நோய் வருவதற்கு முந்தைய நிலையாகும். அதாவது மருத்துவர்கள் அதை pre diabetes என்கிறார்கள். Pre diabetes என்பது இந்த அளவு கொண்ட ஒருவருக்கு சர்க்கரை நோய் வருவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது என அறிவிக்கும் அலாரம் என மருத்துவர்கள் சொல்கிறார்கள். இந்த அளவானது ஒருவருக்கு 126 மில்லிகிராம் அல்லது அதற்கு மேல் இருந்தால் அவர் ஒரு சர்க்கரை நோயாளி என்பது நிச்சயமாகும். BPBS என்னும் போஸ்ட் பிரண்டியா பிளட் சுகர் என்று அழைக்கப்படும் சாப்பிட்ட பின் செய்து கொள்ள வேண்டிய இரத்த சர்க்கரை பரிசோதனையை ஒருவர் காலையில் தனது வழக்கமான அளவு உணவை சாப்பிட்டுவிட்டு 2 மணி நேரம் கழித்து பரிசோதனையை மேற்கொள்ள வேண்டும். இந்த பரிசோதனையை செய்யும் போது சர்க்கரை நோய் உள்ளவர்கள் வழக்கமாக சாப்பிடும் சர்க்கரை நோய்க்கான மாத்திரைகளை சாப்பிட்டுக் கொண்டே செய்ய வேண்டும். அதே போல இன்சுலின் போட்டுக்கொள்பவர்கள் வழக்கமான அளவில் இன்சுலினை போட்டுக்கொண்ட பின்பே இந்த பரிசோதனையை மேற்கொள்ள வேண்டும். இந்த பரிசோதனையில் ஒருவருக்கு இரத்த சர்க்கரை அளவு 111 முதல் 140 மில்லிகிராம் வரை இருந்தால் அது சரியான அளவாகும். ஆனால் அவருக்கு இந்த அளவானது 141 முதல் 199 வரை இருந்தால் அது pre diabetes ஆகும். ஒருவருக்கு முதன் முதலில் சர்க்கரை நோய் உள்ளது என முடிவு செய்வதற்கு வெறும் வயிற்றிலும் சாப்பிட்ட பின்பும் இரத்த சர்க்கரையை ஒரு வார கால இடைவெளியில் 2 முறை அவர் அளவிட வேண்டும். அவருக்கு 2 முறையும் இரத்த சர்க்கரை அளவுகள் அதிகமாக இருந்தால் அவருக்கு சர்க்கரை நோய் உள்ளது என உறுதியாக கூற முடியும். ஒருவருக்கு இந்த பரிசோதனையில் ஒரு முறை இரத்த சர்க்கரை அளவு அதிகமாகவும் மறுமுறை சரியான அளவில் இருந்தால் அவர் OGTT என்னும் பரிசோதனையை செய்து உறுதி செய்து கொள்ள வேண்டும்.